மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவனின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய முக்கியமான செய்திகளை பழைய ஏற்பாட்டு வசனங்களோடு ஒப்பிட்டு இந்த ஒரு சில தொடரை இந்த தொடரில் ஒரு சில வீடியோக்களை நாம் பார்த்துட்டு வரோம். ஜெபமாலை பைபிள் இல்லை, அது நீங்களாக கண்டுபிடிச்சிக்கிட்டது அப்படின்லாம் சொல்கின்ற ஜெபமாலைக்கு எதிரானவர்களுக்கு பதிலடி தரும் விதமாகத்தான் பழைய ஏற்பாட்டில் கடவுள் தேர்ந்தெடுத்து கொண்டு செயல்படுத்தி அதன் மூலம் மிகப்பெரிய புதுமைகளை செய்த சில ஆப்ஜெக்ட்ஸ், பொருட்களை நாம் ஜெபமாலையோடு பொருத்தி இந்த தொடரில் பார்த்துட்ருக்கோம். இப்படிப்பட்ட வீடியோக்கள் எல்லாமே எதுக்காகன்னா, ஜெபமாலையை நாம் அதிகமாக ஜெபிக்கவும், ஜெபமாலை ஜெபிக்க முடியாதவங்களுக்கு ஆர்வத்தை உண்டாக்கவும், அதுக்காக தான் இந்த தொடரே. இந்த தொடர் எல்லாராலையும் எல்லா வீடியோக்களும் பார்த்துருக்க முடியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோக்களும் இருக்குது. தொண்ணூறுக்கும் மேற்பட்ட ஜெபமாலை பற்றிய விளக்கங்கள் இந்த டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உலக ஜெபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணுன்னாலும் அதற்குண்டான லிங்க்கும் ஃபோன் நம்பரும் இந்த இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான இன்னும் பயனுள்ள ஒரு செய்தி என்னென்னா, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, ஜெபமாலை என்னால் தியானித்து சொல்ல முடியல, நான் வாயில் தான் சொல்கிறேன், மனசு எங்கெங்கேயோ அலைப்பாயுது, வேறு வேறு கற்பனையில் மிதந்துட்டுருக்கிறேன் நான், அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுன்றாங்க. அதற்கு வழி என்னென்னா தியான ஜெபமாலை. ஒவ்வொரு தேவரகசியத்தையும் தியானித்து ஜெபிக்கணும்னு மாதா சொல்கிறாங்க. அதற்கு நிறைய புனிதர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்காங்க. அந்த மாதிரி தியானித்து ஜெபமாலை சொல்வது எப்படி, எப்படி மனசை அலைப்பாய விடாமல் ஒரே கான்சன்ட்ரேஷனாக ஜெபமாலை எப்படி ஜெபிக்கிறது அப்படின்றதுக்கு உண்டான பகுதி தொடர்களும் வீடியோக்களும் வரப்போகுது. அதனால் நீங்கள் மரியன்னைக்கான போர் சேனலோடு எப்போதும் தொடர்பில் இருங்கள். அன்பானவர்களே, பழைய ஏற்பாட்டில் ஜெபமாலை எப்படி வேறு வடிவமாக இருக்குது, எப்படி சக்தி மிகுந்ததாக இருக்குது அப்படின்றதான் பார்த்துட்டு இருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு பகுதி தான் இன்றைக்கு நாம் பார்க்க போகிறது. ஒன்று அரசராகமம் பதினேழாவது அதிகாரம் ஆறாவது வசனம். எலியாசுக்கு கடவுள் செய்தது என்னென்னா, காகங்கள் அவருக்கு காலையிலும் மாலையிலும் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தன, அவர் அவ்வாற்றின் நீரை பருகி வந்தார். எலியாச என்ன செய்வார்னா, இந்த பகுதியை நீங்கள் பைபிள் எடுத்து படித்து பாருங்கள். ஒன்று அரசராகமம் பதினேழாவது அதிகாரம் முழுசுமே படித்து பாருங்கள். அதில் குறிப்பிட்ட இந்த வசனம் என்னென்னா ஆறாவது வசனம். நீங்கள் ஒன்றுலேருந்து அந்த கடைசி வரைக்கும் இருக்கிற அந்த பத்து பதினேழு வசனங்களை தயவு செய்து படித்து பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கடவுள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போக சொல்வார் எலியாஸ் இறைவாக்கினர். அவர் அவருக்கு என்ன சொல்வார்னா, கடவுள் நீ போ யோர்தானாத்துக்கு அந்த பக்கம் காரித் ஆற்றோரம் ஒரு குகை இருக்கும், ஒரு மறைவான இடத்துக்கு போய் நீ ஒளிஞ்சிக்க அப்படின்வார். உனக்கு காலையிலும் மாலையிலும் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்து தருவதற்கு காகங்களுக்கு காகங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறோம் அப்படின்னுவார். பிறகு அந்த ஆற்று நீரை குடித்து குடிச்சு குடிச்சுக்க அப்படின்வார். அதில் வர அந்த பகுதியில் வர வசனம் தான் இன்றைக்கு நான் படித்தது. காகங்கள் அவருக்கு காலையிலும் மாலையிலும் அப்பமும் இறைச்சியும் கொண்டு வந்தன, அவர் அவ்வாற்றின் நீரை பருகி வந்தார். பெரிய ஒரு மறைபொருள் இதில் அடக்கி வச்சிருக்கார் கடவுள். காகங்களுக்கு கடவுள் கட்டளையிட்டு தான் சொல்லியிருக்கார், காலையிலையும் மாலையிலும் நீ போய் எலியாசுக்கு இறைச்சியும் அப்பத்தையும் கொண்டு போய் கொடுங்க அப்படின்ட்டு காகங்களுக்கு கட்டளையிட்டிருக்கார். ஒன்று. ரெண்டாவது, அந்த காரித் ஆற்றில் இருக்கின்ற நீரை எடுத்து குடிச்சிட்டு அந்த குகையில் போய் மறைஞ்சிக்கன்றார். ரெண்டு விஷயம். ஒரு காகத்துக்கு கடவுள் கட்டளை போட்டு அந்த காகம் அதை புரிஞ்சுக்கிட்டு அப்பத்தையும் இறைச்சியையும் கொண்டு போய் தினமும் காலையிலும் மாலையிலும், எத்தனை ப்ராசஸ் பாருங்கள். கடவுள் போட கட்டளை புரிஞ்சுக்கணும் ஒன்று. ரெண்டாவது, கறி அதுக்கு எப்படி கிடைச்சிருக்கும்? கடவுளோட அருளால் எங்கே போய் எடுத்துக்கிட்டு அறிவுறுத்தப்பட்டது அங்கே போய் கறி எடுத்திருக்கும். அதே போல் அப்பம் எடுத்துக்கிட்டு காலையிலும் மாலையிலும். அஞ்சாவது விஷயம், ஆறாவது விஷயமா அவர் இருந்த இடத்துக்கு குறிப்பிட்ட இடத்துக்கு போயிருக்கணும், பறந்து போயிருக்கணும். ஏழாவது விஷயம் கொண்டு போய் அவர்கிட்ட வச்சிருக்கணும். இத்தனை விஷயங்கள் நடக்குது காகங்களால். இது என்ன பயங்கரமான அதிசயமாக இருக்குது பாருங்கள். ஒரு காகம் ஆறு அறிவு இல்லாத ஒரு ஜீவனுக்கு கடவுள் இதை கட்டளை போட அதை புரிஞ்சுக்கிட்டு அது போய் அதே மாதிரி செய்து கடவுள் கொடுத்த மாதிரி கட்டளை மாதிரியே செய்யுது என்றால் ஜெபமாலைக்கு எவ்வளவு புதுமையை கடவுள் தந்திருப்பார். தன்னுடைய தாய், தன்னுடைய திருமகள் தேவ அன்னைக்கு அவங்க தந்த ஜெபமாலைக்கு கடவுள் எவ்வளவு புதுமை செய்யும் வரத்தை கொடுத்திருப்பார். ஒரு காகங்களுக்கு தரப்பட்ட வல்லமையை விட மிக அதிகமான வல்லமை இந்த ஜெபமாலையில் கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய வல்லமையாக இருக்கும். இது ஒரு விஷயம். ரெண்டாவது, அந்த காரித் இந்த அப்பத்தும் அப்பத்தையும் கறியையும் அவர் சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருந்த காரித் ஆற்றுல இருக்கிற தண்ணீரை எடுத்து குடிச்சிருக்கார், உயிர் வாழ்ந்திருக்கார். தேவத்தாய் தருகின்ற இந்த ஜெபமாலை என்பது வல்லமையானது, புதுமைகளை நிகழ்த்தக்கூடியது. நீங்கள் ஒரு விஷயத்தை கவனிச்சிங்கன்னா, மாதா எங்கெல்லாம் காட்சி கொடுக்கின்றார்களோ அங்கெல்லாம் தீர்த்தம் வரும், நீரூற்று வரும். அதை எடுத்து பருகுங்க, உங்களுக்கு என்ன புதுமைகள் நடக்கும், நோய்கள் குணமாகுன்னுவாங்க மாதா. உதாரணத்துக்கு லூர்து, லூர்துடைய நில அமைப்பு பா பார்த்தீங்கன்னா லூர்து கெபி இருக்கும். அந்த கெபிக்கு எதிர்த்தாப்புலேயே ஒரு நூறு அடி தூரத்திலே பார்த்தீங்கன்னா கெபிக்கு எதிர்ப்புறத்தில் ஆறு ஓடும், நீரோடை ஆறு போகும்.
மாதா கெபியில இருந்துட்டு என்ன சொல்லுவாங்க, பெர்னதெத்திட்ட அந்த இடத்த நீ தோண்டு, அதில் தண்ணி வரும், எடுத்து குடின்னுவாங்க. குடித்தா அந்த பொண்ணோட டிபி நோய் நல்லாகும். அதை பார்த்து நிறைய பேர் அந்த நோயை நீங்கிறதுக்காக, எல்லா நோய்களும் நீங்கிறதுக்காக அங்கே கூட்டம் கூட்டமாக வந்து அந்த மாதா சொன்ன அந்த நீரூற்றிலிருந்து எடுத்து குடிப்பாங்க, நல்லாகும். இன்று வரைக்கும் ஏறக்குறைய நூற்றி ஐம்பது வருடங்கள் ஆயிடுச்சு லூர்தில் அந்த அந்த மாதா சொன்ன நீரூற்று வர புறப்பட்டு இன்று வரைக்கும் வற்றவில்லை. இன்று வரைக்கும் அந்த நீரை குடிக்கிறவங்க எல்லாருமே மாதாவால் குணமாக்கப்படுகிறார்கள். அதனால தான் லட்சக்கணக்கில் போகிறாங்க லூர்துக்கு நோய்கள் குணமாக. ஆக பைபிளில் எலியாசுக்கு சொல்லப்பட்ட அந்த காரித் ஆற்று நீர் எலியாசை உயிர் வாழ வைத்தது. அதே போல் மாதா லூர்தில் மட்டுமல்ல, எல்லா இடத்துலையும். நம்ம வேளாங்கண்ணியில் எடுத்துக்கோங்க, வேளாங்கண்ணியில் மாதா குளத்தில் தண்ணீர், அந்த தண்ணீரை நம்ம வாங்கி புனித நீரை வாங்கி குடிக்கிறோம், நல்லா வரும். ஆக பைபிள் வசனங்களை கடவுள் மாதாவிற்காகவே தந்து இதையெல்லாம் பொருத்தி பார்க்க சொல்லி அறிவை நமக்கு கொடுக்கிறார். இதை பரிசுத்தாவியுடைய இரக்கமும் மாதாவுடைய அன்பும் இருக்கிறவங்க தான் இந்த மாதிரி வசனங்கள் எல்லாத்தையும் மாதாவுக்கு பொருத்தி பார்க்க முடியும். அந்த ஆசிரியை நமக்கு கொடுத்திருக்கார், கத்தோலிக்கர்களாகிய நமக்கு. அன்பானவர்களே, ஜெபமாலை காகங்களை விட, எலியாசிக்கு உதவிய காகங்களை விட வல்லமையானது ஜெபமாலை. எலியாஸ் குடித்த காரித் ஆற்று நீரை விட மிக புனிதமானது, குணமாக்கும் சக்தி வாய்ந்தது தேவத்தாயின் திருத்தலங்களில் வருகின்ற புனித நீர். பயன்படுத்துவோம், ஜெபமாலையை பயன்படுத்துவோம், மாதா தீர்த்தத்தை பயன்படுத்துவோம், நாம் தீமைகளிலிருந்து விடுபடுவோம். அன்பானவர்களே, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவின் ஜெபமாலை பக்தியை பரப்ப உங்களை அன்போடு வேண்டுகிறேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவத்தாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். நன்றி. மரியாயே வாழ்க.